பிரபஞ்சத்தின் பேராற்றலுக்கு முதல் நன்றி. இந்த புத்தம்புது நாளுக்கு நன்றி. இந்த புத்தம்புது நாளில் புதிய கதவு ஒன்று அந்த படைத்தவனால் எனக்காக திறக்கப்படுகிறது. அதற்கு நன்றி. எனக்கான வாய்ப்புகள் என்னை நோக்கி வருகின்றது. எனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகமாவதை என்னால் உணர முடிகிறது. நான் பிறர் மதிப்பை பெறும் மதிப்புமிக்க மனிதனாக இருக்கிறேன். நடப்பவை அனைத்துமே என் நன்மைக்காக என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த பிரபஞ்சம் எனக்கான பாதையை உருவாக்கி அதில் என்னை சிறப்பாக கொண்டு செல்கிறது. நான் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறேன். எனது அனைத்து செயல்களும் முன்னேறி வருகிறது. நான் தொடங்கும் ஒவ்வொரு செயலையும் சிறப்பாக செய்து முடிக்கிறேன். நான் எதில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறேனோ அது என்னை வந்தடைகிறது. நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அது என்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது. எனது எண்ணங்களும் யோசனைகளும் நாளுக்கு நாள் மேம்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னுடைய மனம் என்னுடைய குறிக்கோளில் அதீத கவனம் செலுத்தி வருகிறது. எனது குறிக்கோளை நான் அடைய எனக்கு தேவையான அனைத்து அறிவையும் திறனையும் இந்த பிரபஞ்சமே எனக்கு தருகிறது. அனுதினமும் என் அறிவையும் திறனையும் வளர்த்து கொள்ளும் புது புது வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு அனுப்பிக்கொண்டே இருக்கிறது. என் மனம் என்பது வாய்ப்புகளை எதிர்நோக்கி எந்நேரமும் காத்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய, என்னை சார்ந்தவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதே எனது பிரதான நோக்கமாக இருக்கும். வாழ்க்கையில் சிறந்து விளங்க தேவையான முக்கிய ஞானங்களை இந்த பிரபஞ்சம் எனக்கு அளித்து வருகிறது. எனது வாழ்க்கையை புனிதமாக, அழகாக, சிறப்பாக ஆக்கும் விஷயங்களை நான் தினந்தோறும் கற்றுக்கொண்டே வருகிறேன். என் அறிவையும் திறனையும் வளர்க்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அனுதினமும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் செல்லும் அனைத்து இடங்களிலும் இந்த பிரபஞ்சம் எனக்காகவே துணை நிற்கிறது. நான் தொடங்கும் அனைத்து செயல்களிலும் இந்த பிரபஞ்சம் என்னை வெற்றி பெற செய்கிறது. என் வாழ்க்கையில் சரியான பாதையில் நான் நடக்க இந்த பிரபஞ்சம் என் மீது எப்போதும் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒளியினால் என் முகம் எப்போதும் பிரகாசித்தவாறே இருக்கிறது.
நான் அனைவரையும் ஈர்க்கும் காந்தமாக இருந்து வருகிறேன். என் வாழ்க்கை பயணத்தில் எனக்கு உதவியாக இருக்கும் மக்களை, மனிதர்களை இந்த பிரபஞ்சம் என்னோடு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது. நானும் அவர்களுக்கு நன்மை செய்து என் கடமையை சரியாக ஆற்றி வருகிறேன். பிறருக்கு உதவி செய்ய நான் எப்போதும் தயார் நிலையில் இருக்கிறேன். அவர்கள் வாழ்வையும் மாற்றுவதற்கும் அவர்கள் வாழ்வில் அடுத்த கட்டம் செல்வதற்கும் ஒரு துணையாக நான் இருந்து வருகிறேன். மிகப்பெரிய அறிவும் ஆற்றலும் காந்த சக்தியும் மிக்க ஒரு மனிதனாக இந்த பிரபஞ்சம் என்னை மாற்றிக்கொண்டே வருகிறது. அதற்கு ஏற்றவாறே என் சிந்தனைகளை நான் மாற்றிக்கொண்டே வருகிறேன். என் சிந்தனைகள் அனைத்தும் நல்லதாகவே இருக்க இந்த பிரபஞ்சம் எனக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அன்பர்களே, நான் சொல்வதை ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி கற்பனை செய்து பாருங்கள். இப்பொழுது நீங்கள் உங்கள் கண்களை மூடலாம். உங்களுடைய இலக்கு என்ன என்பதை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையின் அந்த ஒரு பெரிய இலக்கு, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த ஒரு பெரிய இலக்கு, உங்களை ஒவ்வொரு நாளும் முன்னோக்கி போக வைக்கும் அந்த ஒரு இலக்கு என்ன என்பதை உங்களிடம் நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த இலக்கை நீங்கள் அடைந்து விட்டால் எப்படிப்பட்ட நபராக இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இருப்பீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் தரம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? உங்களை சுற்றி எப்படியெல்லாம் இருக்கும்? இவை அனைத்தையும் ஒரு முறை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை உங்களது மனக்கண்ணால் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருப்பது, உங்கள் மனக்கண்ணால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களையேதான். சரி, இப்பொழுது பொறுமையாக, நிதானமாக, உற்சாகமாக, புத்துணர்ச்சியாக உங்கள் கண்களை மெதுவாக திறங்கள். இப்பொழுது நான் பார்த்த என் கற்பனை காட்சி நிஜமாக இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்னை ஊக்குவிக்கிறது. இப்பொழுது நான் பார்த்த என் மனக்காட்சியை நான் அடைய இந்த பிரபஞ்ச ஆற்றல் என்னை கொண்டு செல்கிறது. ஒவ்வொரு நாளும் அதற்காகவே என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் கண்ட என் எதிர்காலம் நிச்சயம் ஒரு நாள் நிகழ்காலமாக ஆகும். ஏனென்றால் அதற்கான செயல்களை தான் நான் தற்பொழுது முழு வீச்சுடனும் மன தைரியத்துடனும் செய்து கொண்டு வருகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நம் மனம் என்பது ஒரு மிகப்பெரிய சக்தி.
அதன் கற்பனை திறனுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. என் மனம் என் எதிர்காலத்தை நான் நினைத்தபடி உருவாக்க எனக்கு மிகவும் உதவியாக இருந்து வருகிறது. என் ஆழ் மனது என்னை எப்பொழுதும் நல்ல வழியில் மட்டுமே வழி நடத்தி செல்கிறது. என் சிந்தனைகள் அனைத்தும், என் எண்ணங்கள் அனைத்தும், என் மன ஓட்டம் அனைத்தும் நான் கண்ட என் கற்பனை காட்சியை எப்படி நிஜமாக்குவது என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நாள் என்பது ஓர் இனிய நாள். இந்த நாளை எனக்கு சாதகமான நாளாக மாற்றிக் கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு என் நன்றி. நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை மெதுவாக உங்கள் கண்களை மூடி நான் கூறும் இந்த தாரக மந்திரத்தை உங்கள் மனதுக்குள்ளேயே சொல்லிக் கொள்ளுங்கள். நான் எனது குறிக்கோள் எது என்பதில் தெளிவாகவும் தீர்மானமாகவும் இருக்கிறேன். அதை அடைய தினமும் நான் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய தயாராக இருக்கிறேன். அதை செய்து முடிக்க இந்த பிரபஞ்ச ஆற்றல் எனக்கு வழித்துணையாய் இருந்து வருகிறது. என் இலக்கை அடைய நான் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் இந்த பிரபஞ்ச ஆற்றல் வாய்ப்புகளாக என் கண்முன் வந்து நிறுத்துகிறது. அந்த வாய்ப்புக்கான பெருங்கதவுகளையும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் எனக்காக திறந்து வைக்கிறது. இந்த பிரபஞ்சம் தரும் வாய்ப்புகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த பிரபஞ்சம் காட்டும் வழியில் பயணிக்க நான் தயாராக இருக்கிறேன். என்னை வழிநடத்து பிரபஞ்சமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆலில் வச்சிருங்க.